டெல்லியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 7 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்திற்கு ஒரு மாதிரியாகவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் வாக்களிக்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், 2 முறை சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு ரொம்பவும் அதிகமாக வாக்களித்த அந்த மக்கள் பாஜகவிற்கு சுத்தமாக வாக்களிக்கவே இல்லை. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அங்கே அதிக தொகுதிகளை கைப்பற்றும், ஆம் ஆத்மிக்கு அங்கே ஒரு சீட் கூட கிடைக்கல. இந்த வகையில் தான் தேர்தலை அந்த மக்கள் கையாளுறாங்க. அப்படிப்பட்ட டெல்லியில் இந்த முறை ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இந்தியா கூட்டணியாக போட்டியிடுறாங்க. இது bjpக்கு எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும் அப்படின்றத நம்ம ஆய்வு செஞ்சோம். அதை இப்போ தொகுதி வாரியாக பார்த்துடலாம். முதல் தொகுதி என்ன அப்படின்னா சாந்தினி சவுக். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய ஹர்ஷவர்தன் எம்பியாக இப்போ இருக்கிறார். இவர் வந்து வாங்கிய ஓட்டு 2019 வாங்கிய ஓட்டு பார்த்தீங்க அப்படின்னா bjp 5,19,055 வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல காங்கிரஸ், அவங்க 2,90,910 வாக்குகளும், மூன்றாவது இடத்துல ஆம் ஆத்மி 1,44,551 வாக்குகளும் பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தலில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் பெற்ற வாக்குகளை சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 4,35,461 வாக்குகள். அப்போ பாஜகவை காட்டிலும் இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து வாங்கிய ஓட்டுகள் என்பது வெறும் 83,594 ஓட்டுகள் தான் கம்மியாக இருக்குது. அப்படின்றப்ப இந்த சாந்தினி சவுக் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக இங்கே வீழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா சென்ற முறைக்கு பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மிக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி மைனாரிட்டியுடைய ஓட்டு என்பது ரெண்டாக பிரிஞ்சு விழுந்துச்சு. ஆனால் இந்த முறை சேர்ந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த தொகுதியில் மைனாரிட்டி என்பது அதிகமாக இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த தொகுதி என்பது பாஜக கையை நழுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா 2014 தேர்தலில் இங்கே bjp பெற்ற வாக்குகள் என்பது பார்த்தீங்கன்னா 4,37,938 வாக்குகள். ரெண்டாவது இடத்துல ஆம் ஆத்மி 3,01,618 வாக்குகள், காங்கிரஸ் 1,76,206 வாக்குகள். இதில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா bjpயை விட 30,000 ஓட்டுகள் அதிகமாக பெற்றிருக்கிறாங்க. அப்போ 2014 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்கே ஆம் ஆத்மி காங்கிரஸும் சேர்ந்து நின்றுருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக bjpயை தோக்கடிச்சிடலாம். ஆனால் 2019 தேர்தலில் இருவரும் சேர்ந்து நின்றால் கூட 84,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் அங்கே bjp ஜெயிக்கக்கூடிய சூழல் தான் நிலவுது. ஏன் இந்த 2014க்கும் 2019க்கும் இவ்வளவு டிஃப்ரென்ஸ் வந்து bjpக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோட இறுதி பகுதியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டாவது தொகுதியான நார்த் ஈஸ்ட் டெல்லி, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய மனோஜ் திவாரி என்பவர் எம்பியாக இருக்கிறார். இங்கே 2019 தேர்தலில் bjp வாங்கிய ஓட்டு என்பது 7,87,799. காங்கிரஸ் ரெண்டாவது இடத்துல 4,21,697, ஆம் ஆத்மி 1,90,856 ஓட்டு. இதில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்த்தோம் அப்படின்னா 6,12,553 வாக்குகள். டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1,75,246. இந்த டிஃபரன்ஸ் என்பது மிகப்பெரிய ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் 2014 பார்த்தீங்கன்னா இங்கே bjp வாங்கிய ஓட்டை விட ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைந்து வாங்கிய ஓட்டுகள் என்பது அதிகமாக இருக்குது. அதாவது காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் இணைஞ்சு மட்டுமே 6,66,833 ஓட்டுகள் பெற்றிருக்கிறாங்க. இது bjpயை விட கிட்டத்தட்ட 70,000 ஓட்டுகள் அதிகமானது இருக்குது. அப்படின்றப்ப இந்த தொகுதியுமே bjpக்கு ஆம் ஆத்மி காங்கிரஸ் மிகப்பெரிய டஃப்பை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் இணைஞ்சு போட்டிடுறதுனால இங்கேயும் பாஜக தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது தொகுதி ஈஸ்ட் டெல்லி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் bjpயுடைய இப்போ எம்பியாக இருப்பவர் கௌதம் கம்பீர், கிரிக்கெட் வீரர். 2019 bjp 6,96,158 வாக்குகளும், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 3,04,934 வாக்குகளும், ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் 2,19,328 வாக்குகளும் பெற்றிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் இணைச்சு பார்த்தோம் அப்படின்னா 5,24,262 வாக்குகள். டிஃபரன்ஸ் என்பது 1,71,896 தான். அதுவே 2014 எடுத்து பார்த்தோம்னா bjpயை விட ஆம் ஆத்மி காங்கிரஸும் இணைந்து வாங்கிய ஓட்டுகள் என்பது அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 12,000 ஓட்டுகள் bjpயை விட இந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த தொகுதியுமே இழுபறியில் தான் இருக்க போகுது bjpக்கு. நான்காவது தொகுதி நியூ டெல்லி. bjpயோட மீனாட்சி லேகி தான் இங்கே எம்பியாக இருக்கிறார். தலைநகராக இருக்கக்கூடிய தொகுதி. 2019 bjp 5,04,206 வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் 2,47,702 வாக்குகளும், ஆம் ஆத்மி 1,50,342 வாக்குகளும் பெற்றிருக்கிறாங்க. இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 3,98,044 வாக்குகள். டிஃபரன்ஸ் என்பது 1,06,000 வாக்குகள் தான். அப்போ வெறும் 1,00,000 வாக்குகள் மட்டும்தான் டிஃபரன்ஸாக இருக்குது. இந்த ரெண்டு கட்சியுமே இணைஞ்சு வந்து போட்டிட்டாங்க அப்படின்னா அப்போ இந்த தொகுதி என்பது பாஜகவை விட்டு கை நழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 2014 bjp பெற்ற வாக்குகளை விட ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இங்கே கிட்டத்தட்ட 20,000 ஓட்டுகள் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. சரி, அஞ்சாவது தொகுதி north west Delhi. North west டெல்லியை பொறுத்த வரைக்கும் bjpயுடைய ஹன்ஸ்ராஜ் ஹன்ஸ் தான் இப்போ எம்பியாக இருக்கிறார். 2019 bjp 8,48,630 வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. ஆம் ஆத்மி 2,94,766, காங்கிரஸ் 2,36,882. இதில் ஆம் ஆத்மி காங்கிரஸும் சேர்த்தோம் அப்படின்னா 5,31,648. ஆனால் bjp மட்டும் தனிச்சாங்க 8 லட்சம் வாக்குகள் மேலே பெற்றிருக்கிறாங்க. டிஃபரன்ஸ் என்பது 3,16,982. இந்த தொகுதி என்பது bjp ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் இருக்குது. இருவரும் இணைந்தால் கூட பாஜகவை வீழ்த்துவது என்பது ரொம்பவுமே டஃப்பாக இருக்கும். ஆனால் 2014 நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா bjp பெற்ற வாக்குகளை விட ஆம் ஆத்மி காங்கிரஸ் இணைந்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50,000 ஓட்டுகள் அதிகமாக ஆம் ஆத்மி காங்கிரஸும் பெற்றிருக்கிறாங்க இதே தொகுதியில். அப்போ 2014 கணக்கெடுத்து பார்த்தோம்னா இந்த தொகுதியுமே ஆம் ஆத்மி காங்கிரஸ் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆறாவது தொகுதியான வெஸ்ட் டெல்லி. இந்த தொகுதியில் bjpயுடைய பர்வேஸ் சாஹிப் சிங் வெர்மா. இந்த தொகுதி தான் bjpயோட கோட்டையாக இருக்குது. bjp அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சது என்பது இந்த தொகுதி தான். bjp பொறுத்த வரைக்கும் 2019 தேர்தலில் 8,65,648 வாக்குகளும், ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் 2,87,168களும், மூணாவது இடத்துல ஆம் ஆத்மி 2,51,873 வாக்குகளும் பெற்றிருக்கிறாங்க. இதில் காங்கிரஸும் ஆம் ஆத்மி சேர்த்தோம் அப்படின்னா கூட 5,39,035 வாக்குகள் தான் வரும். டிஃபரன்ஸ் என்பது 3,26,000 ஓட்டு வித்தியாசம் வருது. இந்த தொகுதியை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட அதிகமான வாக்கு வித்தியாசம் ரெண்டு கட்சி சேர்ந்தா கூட bjp தான் லீடிங்கில் இருக்கிறாங்க. 2014 தேர்தலை நீங்கள் எடுத்துட்டா கூட bjp பெற்ற வாக்குகளை விட இந்த ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைந்து பெற்ற வாக்குகள் என்பது கிட்டத்தட்ட 70,000 ஓட்டுகள் கம்மியாக தான் இருக்குது. bjp தான் அங்கே 2014லையும் வந்து அதிகமான ஓட்டு வாங்கியிருக்காங்க, ரெண்டு கட்சியும் சேர்த்தும் கூட. அப்போ இந்த தொகுதி என்பது தான் bjpக்கு மீண்டும் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. சரி, ஏழாவது தொகுதி சவுத் டெல்லி. bjp உடைய எம்பியாக ரமேஷ் பித்தூரி இருக்கிறார். 2019 தேர்தலில் bjp 6,87,014 ஓட்டுகளும், ஆம் ஆத்மி 3,19,971 வாக்குகளும், காங்கிரஸ் 1,64,613 வாக்குகளும் பெற்றிருக்கிறாங்க. ரெண்டு கட்சியும் சேர்த்து பெற்ற வாக்குகள் என்பது 4,84,584. டிஃபரன்ஸ் என்பது 2 லட்சம் வாக்குகள். ஆனால் 2014 தேர்தலில் bjpயை விட ஆம் ஆத்மி காங்கிரஸும் இணைந்து பெற்ற ஓட்டுகள் என்பது கிட்டத்தட்ட 20,000 ஓட்டுகள் அதிகமாக bjpயோட பெற்றிருக்கிறாங்க. அப்படின்ற போது இந்த 2014 மையப்படுத்தும் போது ஆம் ஆத்மி காங்கிரஸும் மீண்டும் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. சரி, இப்போது நான் ஏன் 2019 2014 ரெண்டு தேர்தலையும் எடுத்து இந்த டெல்லியை வந்து அலசினேன் அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சின்னா தெரியும், 2014 தேர்தலின் போது bjp முதன் முதல்ல அப்போ தான் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக modi அறிவிக்கிறாங்க. modi தேர்தலை சந்திக்கிறாரு. ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் தான் இருந்துச்சு. ஆனால் 2019 நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா bjp ஏற்கனவே 5 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. 5 வருஷம் ஆட்சிக்கு அப்புறம் 2019 ரெண்டாவது முறையாக தேர்தலை சந்தித்த ஒரு ஆண்டுனா 2019. இந்த ரெண்டு தேர்தலையும் 2014 சரி 19 சரி நான் காட்டின டேட்டாவை ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2019 தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ரெண்டாவது இடத்துல இருக்கும், bjpக்கு அடுத்த இடத்துல, மூணாவது இடத்துல ஆம் ஆத்மி இருக்கும். 2014 தேர்தலில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அங்கே ஆம் ஆத்மி ரெண்டாவது இடத்துலையும் காங்கிரஸ் மூன்றாவது இடத்துலையும் இருக்கும். இது ஏன் இந்த டிஃபரன்ஸ் வந்துச்சு? எதுக்கு 2014 காட்டிலும், அதாவது 2014 ரெண்டு கட்சியும் இணைந்து பெற்ற வாக்குகள் என்பது bjp தோற்கடிப்பதாக இருக்குது. ஆனால் 2019 ரெண்டு கட்சிகளும் இணைந்து பெற்றால் கூட bjp தோற்கடிக்க முடியாத அளவுக்கு அந்த வாக்கு வித்தியாசம் இருக்குது. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், டெல்லியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் வாக்களிக்கிறாங்க. 2019 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்கே புல்வாமா தாக்குதலை மையப்படுத்தி பாகிஸ்தான் மேலே போர் தொடுத்த மாதிரி bjp modi ஆட்சிக்கு வந்தால் தான் மறுபடியும் இந்தியா சேஃப்டியாக இருக்கும், பாருங்க modi பாகிஸ்தான் மேலேயே வந்து போர் தொடுத்துட்டார் அப்படின்ற பிம்பத்தை அந்த டைம்ல அதிகமாக வந்து bjpக்காரங்க பிரச்சாரம் பண்ணதுனால தான் 2014 தேர்தலை விட 2019 தேர்தலில் அதிகமான ஓட்டுகளை என்பது modiக்கு அந்த மக்கள் அதிகமாக கொடுத்தாங்க. ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அது ஒரு மாநில கட்சியாக நினைக்கிறாங்க. அப்படி ஒரு மாநில கட்சியாக நினைக்கும் போது நாம ஏன் இந்த தேர்தலில் ஆம் ஆத்மிக்கு போடாமல் bjpக்கு போட்டக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில் அவங்க மாறினதுனால தான் நீங்கள் நல்லா கவனிச்சுன்னா தெரியும், 2014 ரெண்டாவது இடங்களில் வந்து ஆம் ஆத்மி கட்சி 2019 அப்படியே அந்த ஓட்டுகள் அனைத்துமே bjpக்கு போனதுனால ரெண்டு கட்சியும் இணைந்தும், அதனால காங்கிரஸும் ஆம் ஆத்மி இணைந்தும் கூட bjpயை நெருங்க முடியாத அளவுக்கு ஓட்டுகள் அதிகமாக வந்ததுக்கு காரணம் அதனால தான். ஆம் ஆத்மியோட ஓட்டர்ஸ் bjpக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. bjp பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை காட்டி அங்கே தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் இந்த தேர்தல் என்பது அப்படியே நேர்மாறாக இருக்குது. bjp Pakistan அப்படின்ற வாதத்தை கையில் எடுக்கவே இல்லை. bjp பொறுத்த வரைக்கும் ராமர் கோயிலை நம்பி தான் இருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு புல்வாமா தாக்குதலை போல் இப்போ எதுவுமே அவங்களுக்கு கையில் கிடைக்காததுனால இந்த முறை பாஜக modi பண்ண வளர்ச்சி, modiயால் இந்தியா பொருளாதாரத்தில் இந்தியா முன்னேறி நிற்கிது அப்படின்ற போன்ற பிரச்சாரங்களை மட்டும்தான் பண்ண போகுது. அதாவது இப்படி 2004 தேர்தலில் வாஜ்பாய் இந்தியா ஒளிர்கிறது என்ற பிரச்சாரத்தை மட்டும் பண்ணாரோ, அதுக்கு முன்னாடி தேர்தலில் பார்த்தீங்கன்னா கார்கில் போரை மையப்படுத்தி ஜெயிச்சார் வாஜ்பாய். ஆனால் அதுக்கடுத்து 2004க்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்தியா ஒளிர்கிறது அப்படின்னு சொல்லி இவருடைய திட்டங்களை மட்டும்தான் வச்சு ஓட்டு கேட்டார். அதே பாணியில் இப்போ modiயும் ஓட்டு கேட்கறதுனால 2004ல் 7 தொகுதியில் சவுத் டெல்லி அப்படின்ற ஒரு தொகுதியில் மட்டும்தான் bjp அங்கே வாஜ்பாய் காலத்தில் ஜெயிச்சிச்சு. மீதமுள்ள 6 தொகுதியும் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சாங்க. இப்போ அதே பாணியில் modi போகிறதுனால கண்டிப்பாக இந்த முறையும் bjpக்கு அடி வாங்குவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு விஷயம், 2019 தேர்தலில் ஆம் ஆத்மியை ஒரு மாநில கட்சியாக பார்த்தாங்க. ஆனால் இந்த முறை அந்த கட்சி பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, குஜராத்தாக இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், கோவா இருக்கட்டும், இது எல்லா மாநிலத்திலுமே காங்கிரஸோட இப்போ தொகுதி உடன்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா ஆம் ஆத்மி ஒரு தேசிய கட்சி என்ற ஒரு எண்ண ஓட்டம் இப்போ அந்த பொதுமக்களுக்கு உருவாயிருக்கு. அப்படின்றப்ப அந்த ஆம் ஆத்மி என்பது ஒரு மாநில கட்சி அப்படின்ற ஃபேக்டர் என்பது இங்கே உடஞ்சு போயிருது. அது மட்டும் கிடையாது, இந்தியா கூட்டணிக்கு இந்த முறை இன்னொரு ஃபேவரான விஷயமும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா அது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி கட்சி தலைவர்களாக பார்த்து குறி வச்சு கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா அவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் எம்பியாக இருக்கக்கூடிய சஞ்சய் சிங்கையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அமைச்சராக இருந்த சத்யேந்திர ஜெயினையும் கைது பண்ணி அவரும் இப்போ மெடிக்கல் பெயிலில் வெளியிருக்கிறாரு. டெல்லியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக ஆம் ஆத்மிக்கு அந்த மக்கள் வந்து வாக்களிப்பதற்கான மெயின் காரணமே என்ன அப்படின்னா, டெல்லியை ஆம் ஆத்மி மிகப்பெரிய அளவில் ஒரு ரெவல்யூஷனரி திட்டத்தால் மாற்றி அமைச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் எல்லாமே இன்டர்நேஷனல் ஸ்கூல் அளவுக்கு தரம் உயர்த்தப்பட்டது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை அங்கே உருவாக்கியது துணை முதலமைச்சரான மணிஷ் சிசோடியா அவர்கள் தான். அவருடைய கைது என்பது இந்த தேர்தலில் கண்டிப்பாக ஆம் ஆத்மிக்கு ஒரு சப்போர்ட்டிவ் ஃபேக்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, இப்போ சமீபத்தில் கூட ஆம் ஆத்மிக்கு கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, காங்கிரஸோட நீங்கள் கூட்டணி அமைச்சிங்க அப்படின்னா 2-3 நாளாக அரவிந்த் கெஜ்ரிவாலை நாங்கள் கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை bjp அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க அப்படின்னா, அப்படி கைது பண்ணும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக ஒரு ஆதரவு அலை என்பது டெல்லி மக்களிடையே கண்டிப்பாக உருவாக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஏன்னா நமக்காக நல்லது செஞ்ச இந்த கட்சி ஏற்கனவே வந்து மணிஷ் சிசோடியாவும் கைது பண்ணிட்டாங்க, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது பண்ணிட்டாங்க, திட்டமிட்டு பாஜக இந்த கட்சியை நசுக்குது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம், ஒரு மனநிலை டெல்லி மக்களுக்கு உருவாயிரும். அப்படி உருவாகும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்தியா கூட்டணிக்கு அது ஆதரவு சக்தியாக, ஆதரவு அலையாக மாறக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்க தான் செய்யுது.
அப்போ ஈடியாலையும் தலைநகர் டெல்லியில் அதிகமான தொகுதிகளை ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி இணைஞ்சு பெறுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம், இஸ்லாமியர்களோட ஓட்டு. இஸ்லாமியர்கள் ஓட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் பிரிஞ்சு விழுந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த முறை இருவரும் சேர்ந்து இருப்பதனால ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, இன்ன பிற சீக்கியர்களும் சரி, அனைவருமே ஒட்டுமொத்தமாக இப்போ இந்தியா கூட்டணிக்கு ஓட்டளிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால ஓட்டு வந்து பிளவு என்பதும் இந்த முறை ஏற்படாத வண்ணம் இருக்க போகுது. ஸோ இந்த ஃபேக்டர்லாம் கணக்கில் எடுத்து தான் நான் 2014 தேர்தலையும் 2019 தேர்தலையும் இந்த சர்வேல எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நல்லா கவனிச்சினா தெரியும், 2014 modi எப்படி வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை சந்திச்சாரோ அதே பாணியில் தான் 2024 டெல்லியில் வளர்ச்சி என்ற பாணியில் சந்திக்க போகிறார். 2019 மட்டும் புல்வாமாவை காட்டி பாகிஸ்தானை காட்டி அதிகமான ஓட்டுகளை வாங்கினாங்க. அதனால தான் இந்த சர்வேல 2014 கணக்கில் எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு ஓட்டையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா bjp தோற்பதாக இருக்குது. அப்போ வெஸ்ட் டெல்லி அப்படின்ற ஒரு தொகுதியில் மட்டும்தான் bjp அதிகமான போட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மீதமுள்ள 6 தொகுதியிலும், தலைநகரில் இருக்கக்கூடிய 6 தொகுதியிலும் bjp கையை விட்டு போவதற்கான அதிக வாய்ப்புகள் என்பது இப்போ காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணியால் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மியா இல்லை காங்கிரஸா இல்லை பிஜேபியா, பகுஜன் சமாஜ் என்பது இதில் போட்டிடுவாங்க. ஆனால் அவங்க 1000 2000 இல்லை 10,000 ஓட்டுகள் தான் அவங்களால் வாங்க முடியுன்றனால அவங்க ஒரு ஃபேக்டராக அங்கே இருக்க மாட்டாங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி அமைச்சது என்பது பாஜகவிற்கு மிகப்பெரிய தலைவலி தான் ஏற்படுத்த போகுது. 2014 19 மாதிரிலாம் இந்த முறை வாஷ் அவுட் பண்ணுவதற்கான வாய்ப்பே பிஜேபிக்கு கிடையாது. நிச்சயமாக பாதிக்கும் மேற்பட்ட தொகுதிகளை இந்திய கூட்டணி தான் வெல்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதனால bjp இப்போ கலங்கி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் என்ன மாதிரி தேர்தல் கணிப்புகள் இருக்குது, எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.